ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிறகடிக்க ஆசையில் நல்லா நடந்துச்சு. ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். விஜயாவுக்கு வந்து ரோஹிணியும் மனோஜும் ஒரு சாரீ வந்து கிஃப்ட் கொடுக்குறாங்க. சாரீ ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப விலை அதிகமாக இருக்கும் போல. இது மாதிரிலாம் நான் கல்யாணத்துக்கு முன்னாடி கட்டினது தான், அதுக்கப்புறம் எங்கே எனக்கு யாரும் வாங்கி கொடுக்கல அப்படின்னு சொல்லவும் அண்ணாமலை சார் வந்துட்டு என் வசதிக்கு ஏற்றது நான் வாங்கி கொடுத்தது தான், உன் பையன் அளவுக்கு எனக்கு வசதி இல்லை அப்படின்னு அண்ணாமலை சார் சொல்கிறாரு. அதெல்லாம் என்னப்பா, உன் சம்பாத்தியத்திலே மூணு பிள்ளைங்களை நல்லா படிக்க வச்சு வளர்த்துருக்க, இதை விட என்ன வேணும், அவங்கவுங்க மனசு தான் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து நம்ம அண்ணாமலை சாருக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாரு. இது எப்போவுமே நடக்கிறது தான். அப்புறமா ஒரு போர்டு எடுத்துகிட்டு வந்து இதை நீ தான் ஓப்பன் பண்ணி வைக்கணும் அப்படின்னு மனோஜ் ரோஹிணி சொல்கிறாங்க. என்னன்னு புரியாமல் எல்லாருமே முழிக்கிறாங்க. அந்த போர்டை வந்து ரிப்பனை கட் பண்ணி ஓப்பன் பண்ணால் அதில் we beautician class அப்படின்னு இருக்குது. இது என்னப்பா இது அப்படின்னு கேட்கவும், இல்லாட்டி ஃப்ரீ டைமில் வந்து ஆன்லைனில் வந்து கிளாஸ் எடுக்க போகிறேன் அப்படின்னு ரோஹிணி சொல்கிறாங்க. அது என்ன வி அப்படின்னு கேட்கவும், அது அத்தையோட பேர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன எங்கள் அம்மா பேர் வச்சா விளங்காதுன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு எழுத்து மட்டும் வச்சுருக்கீங்களா அப்படின்னு சொல்ல முத்து கோத்து விடுறாரு. ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லாட்டி அவர் எப்பவும் போல் வளர்றாரு அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி சமாளிக்கிறாங்க. அடுத்து மீனா கூட வேலை பண்ணுறவங்கெல்லாம் வந்திருக்காங்க. எப்போ மாதிரி நம்ம விஜயா சும்மா இருப்பாங்களா? அவங்கள வந்து நீங்கள் முன்ன பின்ன கொலுவுக்கெல்லாம் போயிருக்கீங்களா, பிரசாதம் சாப்பிட தானே வந்தீங்க சொல்லிட்டு ரொம்பவுமே கேவலமாக பேசுகிறாங்க. மீனாவுக்கு ரொம்ப தர்ம சங்கடமாக இருக்குது. மீனா கூட வேலை செய்கிறவங்க அதெல்லாம் நாங்கள் கொலுவுக்கெல்லாம் போயிருக்கோம், எங்களுக்கு எல்லாம் தெரியும், முத்துவும் மீனாவும் எங்கள் வீட்டு பசங்க மாதிரி நினைக்கிறோம், அதனால தான் அவங்க கூப்பிடவும் நாங்கள் வந்தோம் அப்படின்னு சொல்லி நோஸ் கட் பண்ணுறாங்க. அண்ணாமலை வந்துட்டு இதெல்லாம் உனக்கு தேவையா, இதுக்கு மேலே அது வாயை மூடிட்டு இரு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட சொல்கிறாரு. இவர் பாரு எப்போ எதுனாலும் அவர் என்ன தான் குறை சொல்லுவாருன்னு சொல்லிட்டு விஜயா வந்து மொணர்றாங்க. அடுத்து எல்லாருமே கிளம்பவும் நான் காரில் கொண்டு போய் விட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து கூட்டிகிட்டு போயிடுறாரு. இவரெல்லாம் பெரிய ராயல் ஃபேமிலி காரில் தான் போவாளுங்கன்னு சொல்லிட்டு விஜய் திட்டுறாங்க. மீனா வந்துட்டு இந்தாங்க அத்தை இன்னும் ரெண்டு கொழுக்கட்டை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா வைக்கவும் என்ன வாய் மூடுன்னு சொல்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்துட்டு அண்ணாமலை சார்கிட்ட பார்த்தீங்களா இவன் என்ன சொல்கிறான்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் மீனா அவன் வாயை கொழுக்கட்டை எல்லாம் மூட முடியுமா, சிமெண்ட் வச்சு தான் அடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கிண்டல் பண்ணுறாரு. அடுத்த சீனில் அவங்க ஒரு தாத்தா பாட்டியை மீட் பண்ணி பேசுவாங்களே, அவங்களுக்கு ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க. முத்து இருந்துட்டு மீனா தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு நம்ம இவங்களை கொலு கூட்டிகிட்டு போகலாம் சொல்கிறாங்க. உங்கள் அம்மா சும்மா இருப்பாங்களா, எங்கள் அம்மா தங்கச்சி வந்தாலே அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தாங்க, அவங்களுக்கெல்லாம் பழகிடுச்சு, இவங்களை ஏன் நம்ம கஷ்டப்படுத்தணும், அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. அவங்க எப்பவும் அப்படி தான் பேசுவாங்க, நான் அதெல்லாம் பார்த்துக்கிறேன் கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து ஆர்கியூமெண்ட் பண்ணுறாரு. இவங்க வேணான்னு ஆர்கியூமெண்ட் பண்ணுறாங்க. அப்படியே ரெண்டு பேரும் கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. கூட்டம் கூடுது, என்னப்பா புருஷன் பொண்டாட்டி சண்டையெல்லாம் வீட்டில் வச்சுக்க மாட்டீங்களா, தெருவில் வச்சு இப்படி கத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்குறாங்க. மீனா வந்துட்டு ஐயோ நாங்கள் சும்மா தான் பேசிகிட்டு இருந்தோம் சொல்கிறாங்க. அதில் பேசிகிட்டு இருந்தாங்களோ ஒருத்தவங்க சும்மா பேசுகிறது எப்படின்னா சண்டை போட்டால் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருன்னு அவர் பொண்டாட்டிகிட்ட சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிடுறாரு. பாத்தியா நீ கத்துன கத்துலலாம் ரோடே கூடிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து சொல்கிறாரு. அதெல்லாம் வேணாம் இப்போதைக்கு உங்களை கூட்டிகிட்டு போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா அந்த ஆர்குமெண்ட்டை முடிச்சு வச்சிடுறாங்க. தாத்தா பாட்டி வந்து என்ன விஷயம் கேட்குறாங்க, இல்லை ஒரு இடத்துக்கு உங்களை கூட்டிகிட்டு போகலான்னு நினச்சோம், நாங்கள் இன்னொரு நாள் கூட்டிகிட்டு போகிறோம் சொல்லி சமாளிச்சுறாங்க. இன்றைக்கி எபிசோடு தானே முடிஞ்சிடுச்சு. நாளைக்கு நல்லா நடக்கும்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா பாய்.